வணக்கம், Navaneethakrishnan Kalidas, Madurai to Africa channel. இன்றைக்கி என்ன பண்ண பார்க்க போகிறோம்னா, இருபத்தி ஆறாம் தேதி வர வியாழக்கிழமை இருபத்தி ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மகாலய பட்சம் நடக்கிற இந்த சமயத்தில் நம்ம வந்து நம்ம வீட்டில் இறந்த சுமங்கலி பெண்களுக்காண்டி நம்ம ஒரு பூஜை பண்ணணும். அது அபிவிதா பூஜான்னு சொல்கிறாங்க. அபிவிதா விதவா அப்படின்னா விதவானா க கைமண். ஆனால் அபிவிதான்றது நம்ம வீட்டில் சுமங்கலியாக இறந்தவங்களோட ஞாபகார்த்தமாக பண்ணுற பூஜை. ஸோ இந்த பூஜை நம்ம பண்ணுறனால நம்ம வீட்டில் இருக்க சுமங்கலிகள் நல்லா இருப்பாங்க, நம்ம பொண்ணுகள் நல்லா இருப்பாங்க, நம்ம குடும்பம் நல்லா செழி செழித்திருக்கும். ஸோ இதுக்காண்டி நம்ம இந்த பூஜையை பண்ணுறோம். நம்மளுக்கு தெரியாமல் கூட யாரோ நம்ம மூதாதையர்கள் சுமங்கலி இறந்துருந்துருக்கலாம், நம்மளுக்கு தெரியாமல் இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராச்சும் இறந்துருக்கலாம், உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்க இறந்துருக்கலாம், உங்கள் ரிலேட்டிவ் யாருனாலும் இறந்து இறந்துருக்கலாம். அவங்களுக்காண்டி நினச்சி நீங்கள் இந்த பூஜையை பண்ணுங்கள். அவங்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும், நம்மளுக்கு எல்லா நன்மையும் கிடைக்கும். ஜெய்ஹிந்த்.